ஹாய்ங்க, இன்றைக்கி சூப்பரான இட்லி தோசை பணியாரத்துக்கு ஏற்ற ஒரே நிமிஷத்தில் ஒரு சட்னி செஞ்சிடலாங்க. அதுக்கு ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கலாங்க. தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். அது கூடயே 2-3 வரமிளகா சேர்த்திக்கலாம். வரமிளகா கூடயே ஒத்த கை வந்து பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாம். இது கூடயே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்திக்கலாம். இது கூடயே தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன பீஸ் வந்து பெருங்காயம் சேர்த்தி மிக்சியில் ஃபஸ்ட்டு ஒரு டைம் நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படி அரைச்சி எடுத்தால் தான் இந்த தேங்காயெல்லாம் நல்லா அடிப்படும். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்தி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னி தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு ஒரு தாளிக்கிற கரண்டியில் ஆயில் சேர்த்தி, ஆயில் காஞ்ச பின்னாடி கடுகு சேர்த்திக்கலாங்க. கடுகு பொரிஞ்சோடனே உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை சேர்த்திக்கிங்க. என்கிட்ட இல்லாதனால நான் சேர்த்தல. இந்த சட்னியில் தாளித்த தாளிப்பை சேர்த்திக்கிட்டால் சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லி தோசை பணியாரம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்குது. பேச்சுலருக்கெல்லாம் இது ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.